Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். நம்ம வாஸ்து அற்புதங்கள் சேனல்களில் நிறைய பல முக்கியமான தலைப்புகள்லாம் முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். அதில் அதன் வரிசைகளில் நம்ம வந்து ஒவ்வொரு திசை பார்த்த மனைக்கு வீடு வந்து பிளான் எப்படி போட்டுச்சுன்னா நல்ல சிறப்பான ஒரு பலன்களை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்குன்ற அடிப்படையில் இன்னைக்கு நம்ம தெற்கு திசை பார்த்த ஒரு மனைக்கு ஒரு பிளான் போடும்போது என்னென்ன விஷயங்களை கவனமா பார்த்து நம்ம பண்ணும் பட்சத்துல நல்ல சிறப்பான ஒரு யோக பலன்களை தரும் அப்படின்ற ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம். தெற்குனாலே பொதுவா எல்லாருக்கும் பயம் என்பது இருக்கும். அதாவது வடக்கு கிழக்குனா எப்படி ஒரு சந்தோஷம் ஒரு பொலிவு மக்களோட மனதில் ஏற்படுதோ, தெற்கு தெற்கு திசை மேற்கு திசைனாலே ஒரு பயம் என்பது இருக்கும். அதுக்கான காரணமும் இருக்குன்றது மறுக்க முடியாத ஒரு விஷயம் தான். தெற்குனாலே இப்போ யமன் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு விஷயம். வடக்கு எப்படி குபேரன் ஆட்சி செய்யறாரோ, கிழக்கு கிழக்கு எப்படி இந்திரன் ஆட்சி செய்யறாரோ, அதே போல தெற்குன்னு பட்சத்துல யம பகுதி, அதே போல மேற்குன்னு பட்சத்துல அது சனியின் ஆதிக்கம் அப்படின்றதுனால ஒரு விதமான பதட்டம் பயம் என்பது இருக்குதான் செய்யுது. ஆனா என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த ஆயிரக்கணக்கான வீடுகளை டைரக்டா போய் விசிட் போனதும் நம்ம பிளான் போட்டு நான் செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போதும், அதாவது தெற்கு திசை மேற்கு திசை பார்த்த வீடுகள்ல இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய செல்வந்தர்களா இருக்கிறாங்க. நல்ல அதாவது வடக்கு திசை பார்த்த அமைப்புலையும் செல்வந்தர்கள் இருக்கிறாங்க தான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடிகள்ல வந்து நல்ல பொருளாதாரம் ஈட்டக்கூடிய நபர்கள்லாம் தெற்கு மேற்குல இருக்கிறாங்கன்றதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவர்களுடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு திசை பார்த்த ஒரு அமைப்பு தான். இன்னும் நல்ல இந்திய ஜனாதிபதியாக இருந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வீடு வந்து தெற்கு திசை இடத்துல தான் அவர் வந்து வளர்ந்தார். அதே போல முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவருடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ராமவரத தோட்டம் என்பது தெற்கு திசை பார்த்த அமைப்பு தான். இது போல மிகப்பெரிய லெஜண்ட்ஸோடைய வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசை பார்த்த விஷயங்களா இருக்கிறது. ஆனா எந்த திசையும் நம்ம வந்து குறை சொல்லிட முடியாது, நிறைன்னு சொல்லிட முடியாது. அது வாஸ்து கரெக்டாக இருக்க சிறப்பு. இன்னும் கூடுதலாக தெற்குன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுடைய வாஸ்து சார்ந்த ஒரு வரலாற்றுல விஸ்வகர்மால ஆரம்பிச்சு மயன் அதுக்கப்புறம் வந்து உருவாகி அதே போல மானசரர் தோற்றுவித்து இது பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போனோம். அதுல வந்து மயன் என்ன சொல்லுவார்னா வள்ளல் மனை அப்படின்றத தெற்கு சொல்லுவாரு. காரணம், தெற்கு திசையில ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்கன்னா சில விஷயங்களை கவனமா இருந்தாங்கன்னா நல்ல யோகத்தை வந்து கொடுத்துருவாரு யமனும். யமன் தான் ஒரு அதிர்ஷ்ட அதிதேவதைன்ற மாதிரி எடுத்துக்கலாம். தெற்கு திசை பார்த்த மேற்கு திசை பார்த்த வீடுகளுக்கு நல்ல யோக எவ்வளவுதான் யோகத்தை கொடுத்தாலும் அதே போல வந்து ஈக்குவலா ஒரு சில நஷ்டங்களை ஏற்படுத்தும் தவறான வாஸ்து அமைப்பில் இருக்கும் பட்சத்துல. எந்த இடத்துல போய் வாஸ்து கரெக்டா இருக்கும் பட்சத்துல நல்ல யோக பலன்களை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம அனுபவத்தை திரட்டி இப்ப நான் போர்டில் பல விஷயங்கள் நான் சொல்ல போறேன். ஒரு தெற்கு திசை பார்த்த ஒரு வீட்டுக்கு ஒரு காம்பவுண்ட் கேட்டு, மெயின் டோரு, ஒரு சுற்று வட்டார கா அமைப்பு, செட்பேக் சார்ந்த விஷயங்கள், மனையோடைய சைஸு, வீட்டுக்குள்ள குறிப்பா பூஜா ரூம்ல இருந்து பெட்ரூம்ல இருந்து ஒரு கிச்சன்ல இருந்து டாய்லெட் பாத்ரூம்ல இருந்து ஸ்டேர் கேஸ்ல இது நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னா நான் மேல சொல்ல நல்பலன்களை அனைத்தும் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப போர்டு நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ இந்த சவுத் ஃபேசிங் இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ல அதே தெற்கு பார்த்த ஒரு வீடு கட்டும் போது எந்த அமைப்பு எப்படி கட்டும் பட்சத்துல சிறப்பான ஒரு பலன்களை தரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இந்த போர்டில் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய விஷயங்கள். தெற்கு பார்த்த ஒரு புதிய வீடு, அது வந்து புது வீடு கட்டு கட்டக்கூடியவங்களுக்கும், இல்லை அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறவங்களுக்கும், இல்லை வேற கட்டின வீடு வாங்குற எல்லாருக்குமே பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு காமனான பதிவாக தான் இதை நம்ம பார்க்கப்படும். சரிங்களா? அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ முடியும் தருவாயில தெற்கு பார்த்த ஒரு வீட்டுக்கான ஒரு முழு புரிதல் என்பது உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஏன்னா பொதுவாகவே தெற்கு மேற்குனாலே ஒரு பயம் என்பது மக்களோட மனதில் என்பது இருக்கு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நான் வடக்குக்கு நான் என்னுடைய பார்த்த அனுபவத்துல ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு டேரக்டா விசிட் போயிருக்கிறேன், அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்த்துருக்கிறேன், இண்டிவிஜுவல் வில்லாக்கு, இதே போல வந்து நிறைய இடங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி நிறைய இடத்துக்கு போய் பார்க்கும்போது தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க நல்ல சுபிட்சமான அமைப்புகளை நல்லா வடக்கு கிழக்கோட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் என்பது பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனா அது எப்படி இருக்கணும்ன்றத ஒரு வழிமுறைகள் என்பது இருக்கு. அது வந்து கரெக்டா வாஸ்து அமைப்புல இருக்கும் பட்சத்துல இது போன்ற நற்பலன்களை ஏற்படுத்துது. இப்ப அதை தான் நம்ம ஒவ்வொரு விஷயமா நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதாவது நம்ம கிட்ட தெற்கு பார்த்த வீட்டுக்கு ஒரு ஒரு உதாரண அமைப்பு எப்படி இருக்கணும், நம்ம ஒரு பிளான் என்பது ரஃபா நம்ம போட்டுருக்கிறேன். நல்ல சிறப்பான இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து பிளான் தான் இது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட பிளான் கேட்கணும்னு வரக்கூடியவங்க அன்றாடம் எவ்வளவு பேர் நம்ம வந்து பிளான் கேட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். போட்டு கொடுத்துக்கான அனுபவம் கட்டி குடி போய் இல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான இருக்கும் பட்சத்துல தான் அந்த பிளான் எடுத்து நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து நான் கொடுப்போம் உங்களுக்கு நான். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளான் அமைப்பை பொறுத்தவரை உதாரணம் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து ஒரு பிளான் கேட்க வராங்கன்னா அவங்களுடைய என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கணுன்ற விவரங்களுக்கு டைரக்டா போய் பிளான்ல போய் இறங்கிடக்கூடாது. ஓகேங்களா? அது நிறைய விதமான விஷயங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் சல்லிய தோஷம். ஓகேங்களா? மனை தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது மனை தோஷம் என்பது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மனையில என்ன நடந்தது, ஏன்னா வந்து பல தலைமுறைக்கு முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மனையில ஏதாவது தவறு தண்டா நடந்திருக்கும், அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கும். அது சல்லியங்களா உருவாகி பதினாறு வகையான கெட்ட சல்லியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மனையில இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா பல கை மாறி வந்திருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்காம அந்த லேண்ட்ல வந்து வீட்டை கட்டும் பட்சத்துல சுபிட்சமே இருக்காது. சதா சண்டை சச்சரவு மன உளைச்சல் ஏற்பட்டுட்டே இருக்கும். அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, என்னுடைய உங்களை ஏதாவது வாஸ்து பார்த்தா சார் கட்டணும், எல்லா விஷயம் பார்த்து கட்டியிருக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு சுபிட்சமே இல்லை வீட்டுல, என்னதான் காரணம் தெரியல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் போய் சிம்பிளா எல்லா விஷயம் செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆனா அந்த இடத்துல வந்து அந்த வீட்டை கட்டி வைக்கக்கூடிய லேண்ட்ல தோஷம் உள்ள லேண்டாக இருக்கும், மனை தோஷம் இருக்கும். அப்ப நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது பாத்தீங்கன்னா, வீடு முன்னாடியே வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல சல்லிய தோஷம்ன்றதை நம்ம செக் பண்ணணும். பிரசனம் போட்டு நம்ம செக் பண்ணுவோம். அந்த பிரசனத்துல லக்ன பாவம் நாலு எட்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த மனையில ஏதாவது நெகட்டிவிட்டி இருக்கும். கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி கொஞ்சம் பள்ளம் தோண்டிட்டு ஏதாவது தவறு ஏதாவது சல்லியங்கள் இருந்துச்சுன்னா நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணிடலாம். இல்ல கட்டிட்டோம் என்ன பண்றது அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது அந்த பிரசன ஜாதகத்திலே வந்து என்ன நிவர்த்தி என்பது இருக்கு. அதுல வடகிழக்கு இந்த ஈசானிய மூலையில வடகிழக்கு மூலையில அந்த நிவர்த்திகள் பண்ணும் பட்சத்துல அதுக்கான ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். எல்லாத்துக்கான வழிமுறையும் என்பது இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க வரும்போது சல்லிய தோஷத்தை நான் செக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்தை நான் பார்ப்பேன். யார் பேர்ல கட்ட போறாங்களோ அவங்களோட ஜாதகத்தை டைம் தசா புத்தியாந்திரம் வீடு வீடு கட்டுவதற்கு, ஏன்னா சில பேர் வீடு கட்டிடுவாங்க, கட்டின டைம் சரியில்லை என்ன ஆகும்னா அப்படி இழுத்தடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது வீட்டையும் முடிக்க முடியாது. ஏன்னா பல ஆண்டுகளா வீட்டை கட்டிட்டு இருக்கலாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா தவறான டைம் சரியில்லாத ஒருத்தவங்க ஜாதக ரீதியா அவங்க அவங்க பேர்ல ஒருத்தவங்க இருக்கும், அவங்க பேர் அவங்க வந்து வீடு கட்டுவாங்க, அங்க வந்து பிரச்சனையை கொடுத்துரும். ஓகேங்களா? அதனால அதையும் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஜாதகத்தை செக் பண்ணி யார் பேர்ல, சப்போஸ் வேற ஒருத்தவங்க அவங்க மனைவி பேர்லயோ இல்ல வேற பிள்ளைகள் பேர்லயோ நல்லா இருக்கும், பார்த்துட்டு அவங்க பேர்ல கட்டுங்க, முடிச்ச பேர் கூட உங்க பேர்ல மாத்திங்க அப்படின்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதான் நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. அடுத்து ஒரு தெற்கு பார்த்த ஒரு திசையில நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா அதை யாராவது ஒருத்தவங்களுக்காச்சும் அவங்க ஜாதகத்துல அந்த ராசி லக்னத்துக்கான அமைப்புகள் இருந்துச்சுன்னா பெஸ்ட்ன்றதை நம்ம பார்த்துப்பேன். அதையும் நான் செக் பண்ணி பார்த்துப்பேன். ஃபர்ஸ்ட் சல்லிய தோஷம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதக அமைப்புன்றது எப்படி நான் செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது குறிப்பா சுற்று வட்டார வாஸ்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இல்ல லேண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி பார்க்கறது. ஏன்னா ஒரு தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த ஒரு லேண்டுகளுக்கு தெற்குலையும் மேற்குலையும் நீர்நிலைகள் போச்சுன்னா அது பெரிய மேஜரா ப்ரிஃபர் பண்றது இல்லை. ஏன்னா அந்த நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் வரக்கூடிய நெகட்டிவிட்டி அதை அப்சர்வ் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்துரும். மேக்ஸிமம் தவிர்த்திருந்தாலும் அப்படியே வாங்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நம்ம காம்பவுண்ட் வால் வச்சு இந்த இடத்துல வச்சு கட்டிட்டீங்கன்னா எந்த ஒரு தோஷமும் தாக்காது. இல்ல இன்னும் காம்பவுண்ட் வால் வச்சு எதற்காக கட்டணும் சொல்றோம்னா வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய சுற்று வட்டார வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா காம்பவுண்ட் வாலை நம்மளோட ஒரு ப்ரொடக்டிவ் ஷீல்டு போல வந்து பாதுகாப்போம். அதனாலதான் காம்பவுண்ட் வால் வச்சு கட்டி வீடு கட்டணும்ன்றதை நம்ம சொல்றோம். சில டைம் வந்து தவறான தெருக்குத்துகள் கூட வரும். தெருக்குத்துனா இப்போ லேண்ட் இருக்குன்னு வச்சுங்க, இதே பொசிஷனே போட்டுங்க, இப்ப நாலா பிரிச்சுங்க, சென்டர் சென்டரா பிரிச்சுங்க, பிரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பகுதி இந்த பகுதி இந்த பகுதியில வந்து ஏதாவது தெரு வரும்போது இப்படி தெரு குத்தும் போது இப்படி தெரு வரும்போது இப்படி தெரு அங்க வந்து தவறான இதான் தவறான தெருக்குத்து. சப்போஸ் இது முன்கூட்டியே நான் பார்த்துட்டேன்னா அந்த பகுதியை லைட்டா கட் பண்ணிட்டு நம்ம வீடு கட்டிட்டேன்னா பெஸ்டா இருக்கும். இல்ல இடமே கம்மியா இருக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பகுதிகளை ஏதாவது காம்பவுண்ட் வால் மட்டும் இந்த பகுதியில் சிம்பிளா ஏற்படுத்திட்டு நம்ம வந்து வீடு என்பது கட்டிக்கிற மாதிரி இருக்கணும். இது போல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாத்துலயும் வந்து காம்பவுண்ட் வால் வச்சு கட்டணும், காம்பவுண்ட் என்பது இம்பார்ட்டன்ட் அப்படின்ற விஷயங்கள் சொல்றதுக்கான காரணம் இதுதான். வெளி வட்டார வாஸ்துகளை தோஷ வாஸ்து தோஷ நிவர்த்திகளை இந்த காம்பவுண்ட் வால் என்பது ஒரு ப்ரொடக்டிவ் ஷீல்டு போல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து பாதுகாக்கும். அதாவது காம்பவுண்ட் வால்ன்றது இம்பார்ட்டன் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் வாங்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். தெற்கு மேற்கும் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தான் நான் சொல்றேன். ஆனா இருந்தாலும் லேண்ட் வாங்கும்போது சில நேரத்துல இந்த தென்மேற்கு வளர்ந்துருக்கலாம், இப்படி உள்ள லேண்டா இருக்கலாம், ரைட்டா வளர்ந்துருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இது போல இருந்துச்சுன்னா எவ்வளவுதான் கம்மியா கொடுத்தாலும் வாங்காதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு கம்மியா கொடுத்து வாங்கினாலும் அதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து நஷ்டத்துல போகக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஒரு சுபிட்சம் இருக்காது, ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு. ஏன்னா தென்மேற்கு என்பது ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடிய தென்மேற்கு தான். அப்ப அந்த வீட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, வீட்டு தலைவன் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்கள ஆட்டோமேட்டிக்கா கெடுத்துரும். ஓகேங்களா? அவங்க மன உளைச்சல் ஏற்படுது, தவறான பழக்க வழக்கம், இதே போல வந்து சூதாடுறது அது இதுன்னு சொல்லி ஏதாவது போய் இன்வால்மெண்ட் பண்றது, இதுல பணத்தை விடுறது, இது எல்லாமே தவறான பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறது. மது மாது சூதுகளுக்கு தென்மேற்கு தவறு இருந்துச்சுன்னா இது போல விஷயம் ஏற்படும். தெற்குக்கு தெற்கு பார்த்த வீட்டுக்கும் மேற்கு பார்த்த வீட்டு எல்லாத்துக்குமே காமன், எந்த திசை பார்த்ததுக்கும் இது காமனான ஒரு ரூல். இதெல்லாம் பார்த்து சப்போஸ் வாங்கிட்டீங்கன்னா அதை நம்ம சரி பண்ணி இந்த பகுதியை விட்டுட்டு நம்ம வந்து நைன் டிகிரி ஆக்கி ஸ்கொயர் பண்ணி ரெக்டாங்கிள் பண்ணி அந்த வீட்டை என்பது அமைச்சிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த விஷயங்கள் மெயினா நம்ம பார்த்துக்கலாம். சில டைம் என்ன பெரிய பெரிய பங்களாக்கெல்லாம் நான் போய் பார்த்துருக்கிறேன். அவங்க வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் எங்க வச்சு கட்டலாம் சார்? வீட்டு லான் மாரி வெளில நம்ம விடணும், ஒரு பெரிய ஒரு லான் போல வந்து விடணும், வெளில புல்தரை போல விடணும், எங்க விடலாம்லாம் சொல்லி கேட்பாங்க. தெற்கு பார்த்ததுக்கு அது ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த திசை பார்த்ததுக்கும் நான் சொல்றேன், இதையும் நான் சொல்றேன் பாருங்க. இந்த வடக்கு மத்தி, கிழக்கு மத்தி, வடகிழக்கு இந்த பகுதிகளை ஸ்விம்மிங் பூல் போல அமைச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்புன்றதை நான் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே சில பேர் ஸ்விம்மிங் பூல் அமைச்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் ஸ்விம்மிங் பூல் அமைக்கிறவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? எத்தனை ஃப்ளோர்லாம் மேல வந்து ஸ்விம்மிங் பூல் அமைக்கும், அது போல விஷயம் ஏற்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, ஓகேங்களா? அப்ப அது போல ஏற்படுத்தும் போது வடகிழக்கு, வடக்கு மத்தி, கிழக்கு மத்தியில நம்ம வந்து பண்ணோம். இப்ப தெற்கு பார்த்ததுக்கு இந்த பகுதி எங்கேயுமே ஸ்விம்மிங் பூல்ஸ் என்பது வரவே கூடாது, தவிர்த்தது பெஸ்ட்ன்றதை நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது நீர் சார்ந்த விஷயன்றதுனால, பள்ளமான விஷயன்றதுனால இந்த பகுதி என்பது வரணுன்றது சொல்லிடுறோம். தோட்டம் போல விடுற மாதிரி இருந்தீங்கன்னா இது எந்த பகுதி வேணா தோட்டம் விடலாம். ஆனா வடக்கு கிழக்குல அதிகமான இடம் விட்டு அந்த லான் அமைப்பை ஏற்படுத்திட்டு தெற்கு மேற்குல குறைவான அமைப்புல ஏற்படுத்திக்கணும். இந்த விஷயம் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயம் என்பது வீடுல அந்த செட் பேக் விடுவோம்ல, இப்போ காம்பவுண்ட் வால் வச்சு கட்டினா வீட்டுக்கு வெளியில அந்த கா மதர் வால் இருக்கும், அதாவது தாய் சுவர் இருக்கும், தந்தை சுவர்ன்றது காம்பவுண்ட் வால். இந்த ரெண்டுத்துக்கும் இடையில இடம் இருக்கும்ல, இந்த இடத்தை பொறுத்த வரையில தெற்கு மேற்குல இருக்கக்கூடிய காலி இடங்களை விட வடக்கு வடக்கு கிழக்குல காலி இடங்கள் அதிகமாக இருக்கணும், இல்ல சமமான அமைப்புகள் இருக்கணும், குறைவா மட்டும் போயிடணும். இந்த இடம் ரெண்டு அடினா அங்க ரெண்டு அடி இல்ல ரெண்டு அடிக்கு மேல இருக்கக்கூடிய அடிகளா இருக்கணும் கிழக்கு பக்கம், ஓகேங்களா? இந்த பக்கம் தெற்குல ரெண்டு அடி இருக்குன்னா வடக்கு பக்கம் ரெண்டு மூணு நாலு அதுக்கு மேலதான் போகணும், குறைவா மட்டும் ஆயிடக்கூடாது. இதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதே போல காம்பவுண்ட் வாலின் உயரமும் தெற்கு மேற்குல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வாலின் வாலின் உயரம் வடக்கு கிழக்குல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வாலின் உயரத்தை விட அதிகமாக இருக்கணும், ஈக்குவலா இருக்கணும். அதை விட வந்து குறைச்சலா மட்டும் போயிடக்கூடாது சவுத் வெஸ்ட்ல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால். இந்த விஷயம் எல்லாம் கவனமா இருக்கணும். இன்னும் வந்து இப்ப வீடு கட்டும்போது கரெக்டா நைன்டி டிகிரில பார்த்து நம்ம கட்டணும். இந்த பகுதிகள்லாம் கூடவும் ஆயிடக்கூடாது, பிளஸ் ஆகக்கூடாது, மைனஸ் ஆகக்கூடாது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து கவனமா பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்து வீடு கட்டும்போது என்ன இந்த குறிப்பிட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னன்னா bore, sump, rain water harvest tank, rain water harvest, septic tank, water tank இதெல்லாம் வந்து கட்டுவாங்க. இதெல்லாம் எங்கெங்க வரணும்ன்ற அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. அதை மட்டும் நம்ம சொல்லிடுறோம் பாருங்க. எப்போதுமே வாட்டர் டேங்க் என்பது மேல்நிலை தண்ணீர் தொட்டி சவுத் வெஸ்ட் ரீஜன் தான் வரணும். இந்த பக்கம் சவுத் வெஸ்ட் வீட்டுக்கு மேல மொட்டை மாடியில வெளியிருந்து பார்க்கும்போது அதான் உயரமா தெரியும், இந்த பகுதியில வரலாம். அதுக்கப்புறம் தெற்கு மத்தி மேற்கு மத்தியில வரலாம். தென்கிழக்குல அது வரக்கூடாது, ஏன்னா தென்கிழக்கு நெருப்பு. சப்போஸ் வைக்கிற ரெண்டாம் பட்சமா வைக்கலாம், ஆனா அது வந்து கொஞ்சம் கேப் விட்டு அந்த ஃப்ளோர் லெவல்ல அந்த டாப் ஃப்ளோர் லெவலோட ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி கேப் விட்டு ரைட் ஏற்றி வச்சுக்கிற மாதிரி வாட்டர் டேங்க். தென் வடமேற்குல வைக்கக்கூடாது, ரெண்டாம் பட்சமா ஃபைனலா வேற வாய்ப்பு இல்லாத பட்சத்துல வடமேற்குல வைக்கலாம். இந்த பகுதியில கூட வரக்கூடாது. இந்த வாட்டர் டேங்க் வடகிழக்கு, வடக்கு மத்தி, கிழக்கு மத்தி வரக்கூடாது. நான் நிறைய இடத்துக்கு போய் பார்த்துருக்கேன். வாடகை இடத்துல ஒரு இடத்துல கூட செக் பண்ணி பார்க்கும்போது இந்த வடகிழக்குல வந்து எல்லாமே கரெக்டா இருக்குது. ஈசானியத்துல வந்து வாட்டர் டேங்க் வச்சிருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து பொருளாதார வரக்கூடிய பண வரவு எல்லாமே கட் ஆயிடுச்சு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா. காரணம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும் எல்லாம் ஒன்னொருத்தையும் வாஸ்து பார்த்து போகக்கூடிய ஒரு ஒரு வாடகை வீடு போறதா இருந்தாலும் சரி, அவர் இது போல இடத்துல போய் மாட்டிட்டாரு அவரு. இது போல விஷயம் பார்க்கும்போது அந்த இடத்துல பொருளாதார எல்லாமே கட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன். நான் பார்த்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வாட்டர் டேங்க் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் மாத்தி பண்ணாங்க. நல்ல மாற்றம் என்பது ஏற்பட்டுச்சு.
இவரை வழி மாற்ற முடியலன்னா நம்ம வீட்டில் தான் சில விஷயங்கள் மாத்திர மாதிரி இருக்கும். பரிகார நிவர்த்திகள் இருக்கு. அது என்னன்றது நம்ம நிறைய விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் கேட்க வரும்போது அவங்க சொல்ல முடியும். அதாவது வாட்டர் டேங்க் என்பது இங்கே தான் வரணும். அடுத்து இப்போ வந்து போரு, சம்பு, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் இது எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான். ஓகேங்களா? எங்க வரலாம்னா இந்த பகுதி இப்போ ஒரு இடம் இருக்குதுன்னா இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பகுதி ஒன்பதா பிரிச்சுங்க. ஒன்பதா பிரிச்சுக்கிட்டு இந்த பகுதி ஒன்பதா பிரிச்சுங்க. எப்போதுமே வடகிழக்கு பகுதி, வடக்கு மத்தி, கிழக்கு மத்தியில தான் bore, sump, rain water harvest வரணும். வேற எந்த பகுதியும் தெற்கு மேற்கு டோட்டலா வரக்கூடாது, தென்கிழக்குலையும் வரக்கூடாது, வடமேற்குலையும் வரக்கூடாது. பார்த்துக்கிட்டு இப்போ பொதுவாக வடகிழக்கு, வடக்கு மத்தி, கிழக்கு மத்தினா இது ஒன்பதா பிரிச்சுக்கிட்டு முதல் முதல் ரெண்டு பகுதியை விட்டு மூணாம் பகுதியில bore, sump, rain water harvest என்பது வரலாம். அதே போல வந்து bore, sump, rain water harvest கிழக்கு பக்கமும் ஒன்பதா பிரிச்சுக்கிட்டு முதல் ரெண்டு பகுதியை விட்டு மூணாம் பகுதியில bore, sump, rain water harvest என்பது வரலாம். இது தெற்கு பார்த்த வீட்டுக்கும் பொருந்தக்கூடிய காமனான விஷயங்கள் தான். சரிங்களா? சப்போஸ் தெற்குல வந்து வேற எங்க போடலாம் சார், வாய்ப்பு இருக்குங்களா, வேற வாய் வாய்ப்பே இல்லைங்களா, சம்பு போடலாமான்னு பாத்தீங்கன்னா போடக்கூடாது, தவறு தான். ஓகேங்களா? வாய்ப்பு இல்லைன்னா தெற்கு மத்தியில மட்டும் ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்கணும். அது நிறைய எக்ஸப்ஷன் உள்ளதா இருக்கு, அது நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே bore, sump, rain water harvest தென்மேற்குல வரவே கூடாது. ரொம்ப மிகப்பெரிய அபாயங்களை ஏற்படுத்தும். அந்த அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிடும் அவங்க போய் அவங்க இல்ல பசங்க செல்போன்ல முழுகிறது, இல்ல தவறான பாதைக்கு போறது, இல்ல வீட்டுல பெரியவங்களே போய் தவறான விஷயங்கள் பண்றது, இது எல்லாமே போய் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இது ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செப்டிக் டேங்க் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தெற்கு பார்த்த வீடுகளுக்கு இது சாத குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து தெற்கு பக்கமே செப்டிக் டேங்க் போடணும் சார், எல்லாரும் புது ஒரு வீடு வாங்க போறேன், அங்க போய் தெற்குல வந்து செப்டிக் டேங்க் இருக்கு, இது சரியா தவறான்னு கேட்பாங்க. எங்க செப்டிக் டேங்க் வரணும் அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா செப்டிக் டேங்க் என்பது வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு, கிழக்கு மத்திய பகுதி இந்த இடத்துல என்பது இருக்கலாம். ஓகேங்களா? ஆனா இதுலயும் வந்து ஸ்பெசிஃபிக்கா நம்ம செக் பண்ணணும். அதே போல ரெண்டாம் பட்சமா தெற்கு மத்திய பகுதி என்பது என்பது இருக்கலாம். எப்போதுமே வடமேற்கு தான் முதல் தரம், கிழக்கு மத்திய தெற்கு மத்திய என்பது ரெண்டாம் பட்சம் தான். ஓகேங்களா? இப்படி இருந்துச்சுன்னா எப்படி செக் பண்ணலாம்னா, சப்போஸ் இந்த பகுதியை இப்போ வந்து இது முப்பது அடி இருக்குன்னு வச்சுங்க, இது மூணு பகுதியா பிரிச்சிங்க, மூணு பகுதியா பிரிச்சிங்க. அதே போல ரெண்டு பகுதியாகவும் சென்டராகவும் ஒரு பாயிண்ட போட்டுங்க. இந்த முதல் பகுதி இந்த கார்னர் இந்த பகுதியில என்பது வரலாம். சரிங்களா? அதே போல இதையும் மூணா பிரிச்சிங்க, மேற்கு பகுதியும் ரெண்டாவும் பிரிச்சுக்கிட்டு சென்டரா ஒரு கோடு போட்டுக்கிட்டு இந்த பகுதியில் என்பது வரலாம். ஓகேங்களா? இதையும் நம்ம மூணா பிரிச்சுக்கிட்டு ரெண்டா பிரிச்சுட்டு சென்டரா கோடு போட்டுட்டு இந்த பகுதியில் என்பது வரலாம். இதையும் மூணா பிரிச்சுக்கணும், கிழக்கு பக்கமும் சென்டர் பாயிண்ட்ல பாயிண்ட போட்டுக்கிட்டு இந்த பகுதியில வரலாம். இந்த பகுதியில செப்டிக் டேங்க் என்பது வரலாம். ஓகேங்களா? எப்போதுமே செப்டிக் டேங்கை இந்த பகுதி தென்மேற்குல வந்துச்சுனாலே உடல்நல சீர்கேடுகள் என்பது கொடுக்கறத நிறைய வீடுகளுக்கு, ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு போய் பார்க்கும்போது இந்த இடத்துல நிறைய பேருக்கு இந்த இடத்துல செப்டிக் டேங்க் இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் கொடுக்குது. அதை மாத்திட்டு சரி பண்ணிட்டு நிவர்த்தி பண்ணிட்டாச்சும் நம்ம வந்து அந்த வீட்டுல இருக்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதே இந்த வடகிழக்குலையும் செப்டிக் டேங்க் போடக்கூடாது. பணம் வரும், அந்த பணம் எல்லாமே வந்து சுப விஷயங்களுக்கு பாசிட்டிவான குருத்தம் இருக்காது. அது போல விஷயங்கள் வந்து கொடுக்கும். அதான் இதையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ septic tank, bore, sump, rain water சொல்லிட்டேன், செப்டிக் டேங்க் சொல்லியிருக்கிறேன், வாட்டர் டேங்க் என்பது நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இப்ப தெற்கு பார்த்த வீடுகளுக்கு ஆஹ் இந்த இடத்துல தலைவாசல் எங்க வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. எப்பவுமே தலைவாசல் என்பது இது வந்து உச்சப்பகுதியாக வரணும். தெற்கு சென்டர்ல இருந்து தென்கிழக்கு அளவுக்கு உச்சப்பகுதி, இந்த பகுதியில தலைவாசல் எங்க வேணா வரலாம். அப்படி இல்லாத பட்சத்துல தெற்கு பகுதியை வந்து ஒன்பதா பிரிச்சுங்க. முப்பது அடி இருபத்தி ஏழு அடி இருக்குது. நைன்த் ஒன்பது பகுதிகளாக பிரிச்சு மூணு அடி மூணு அடி பிரிச்சுங்க. அதாவது முதல் ஒன் டூ முதல் ரெண்டு பகுதி முதல் மூணு பகுதியை விட்டுட்டு நாலாம் பாதம் அஞ்சாம் பாதம் ஆறாம் பாதம் நாலு அஞ்சு ஆறாம் பாதம் சென்டரா வச்சுக்கலாம். இல்ல ரெண்டாம் பகுதி சந்திரவாசல்லையும் வைக்கலாம். ஓகே, இது போன்ற வழிமுறை என்பது இருக்கு. அதான் தனியாக நம்ம வந்து கன்சல்டேஷன் டீட்டெயிலாக விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இதான் தலைவாசல் அமைக்கக்கூடிய முறை. தெற்கு பார்த்த வீடுகளுக்கு எப்போதுமே வடக்குல ஒரு ஓப்பன் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். நான் இங்க வச்சிருக்கேன் பாருங்க, இங்க ஒரு மெயின் டோரு, இந்த ரூம்ல வந்து பேக் டோர் ஒன்று போட்டு கீழே பக்கம் வச்சிருக்கிறேன். ஏன்னா தெற்கு மேற்குனால பின் பின்வாசல் வச்சாலும் சிறப்புன்றதை பார்த்துக்கலாம். ரெட்டை படைகளை மெயினா இருக்கணும்னு சொல்லுவாங்க இந்த தலைவாசல் இல்ல வந்து பின்வாசல் தான் விட்டு விட்டுமா கணக்கு பண்ணும்போது. அதே போல வந்து விண்டோஸும் வந்து ரெட்டைப்படையில் இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் மெயினான விஷயம் இல்லை, இருந்தாலும் ஃபாலோ பண்ணாலும் பெஸ்ட்ன்றது தான். சரிங்களா? மெயினா பார்க்கணும் அவசியம் இல்லை. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து நான் பார்க்கிங் தான் நான் சொல்ல போறேன். அதாவது போர்ட்டிகோ சம்மந்தப்பட்டது. இவங்க கார் பார்க்கிங் எப்போதுமே தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தென்கிழக்குல இல்ல வடமேற்குல தான் வந்து கார் பார்க்கிங்ன்றதை ஏற்படுத்திக்கலாம். போர்ட்டிகோல தான் விடுவாங்க மேக்சிமம். இந்த போர்ட்டிகோ அமைப்பு தெற்கு தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தென்கிழக்கு தெற்குல தான் வந்து தென்கிழக்கு கிழக்குல இந்த போர்ட்டிகோ அமைப்பை ஏற்படுத்தி இங்க வந்து கார் என்பது நிறுத்திக்கலாம். சரிங்களா? அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து படிக்கட்டு அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ள வீட்டுக்கு வெளியில படிக்கட்டுலாம் எங்கெங்க வரணும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தெற்கு பார்த்த வீடுகளுக்கு இப்படி இப்போ படிக்கட்டு அமைப்பு போட்டுக்கலாம், ஏற்படுத்திக்கலாம். இது ஒரு மெத்தடு. இல்லைன்னா இந்த கார்னர்ல கூட சில டைம் படிக்கட்டு போட்டு நீட்டா இது அப்படியே பால்கனி, இது சும்மா ஒரு கட் கட்டார மாதிரி இருக்கும். அது வடகிழக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிக்கிறேன். இந்த பகுதியில் வந்து படிக்கட்டு அமைப்பு என்பது வரலாம். சரிங்களா? இல்லை இப்படி கூட படிக்கட்டு வரும் சில நேரத்துல. இந்த இடத்துல வந்து பெட்ரூம் ஏறி எக்ஸ்டெண்ட் ஆகும் சில இடத்துல, சில வீடுகளுக்கு பார்த்துருக்கிறேன். இப்படி கூட படிக்கட்டு போகும். இங்கே தலைவாசல் வச்சு உள்ள போவோம். இங்கேயும் போய் இப்படியும் படிக்கட்டு என்பது வரலாம். அதாவது இப்படி ஏறி நான் அழைச்சிட்டு போறேன் பாருங்க. இங்க இங்க பெட்ரூம் இருக்கும், சவுத் ஃபேஸிங்கு. இங்க மெயின் டோர் இருக்குன்னு வச்சுங்க. இப்படி வளைஞ்சு போவோம். இப்படி மேலே இப்படி இப்படி மேலே ஏறி போகும், போல மேலே வரும். இந்த இடத்துலயும் சென்டர்ல போகலாம். இது போல நிறைய விதமான வழிமுறை தெற்கு பார்த்த வீடுகளுக்கு அந்த படிக்கட்டு அமைப்பு வீட்டுக்கு வெளியில் அமைக்கக்கூடிய விஷயங்கள். பொதுவாகவே தெற்கு மேற்கு ஃபுல்லாவே படிக்கட்டு அமைப்பு வரணும். வடக்கு வடகிழக்குல படிக்கட்டு வரக்கூடாது. வீட்டுக்கு உள்ள இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி. இந்த விஷயம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு உள்ள டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ்னா சவுத் சென்டர்ல படிக்கட்டு, இல்ல வெஸ்ட் சென்டர்ல படிக்கட்டு இந்த பகுதியில வரலாம். அதாவது தெற்கு மத்தி மேற்கு மத்தி, வடமேற்குலையும் தென்கிழக்குலையும் படிக்கட்டு அமைப்பு வீட்டுக்குள்ள வர ரெண்டாம் பட்சமா வரலாம். தென்மேற்குல வரக்கூடாது, வடகிழக்குல வீட்டுக்குள்ள படிக்கட்டு வரக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏன்னா படிக்கட்டு என்பது எப்பவுமே வளர்ச்சி மேல மேல தானே போகும். படிக்கட்டு எதுக்கு மேல போறது தானே படிக்கட்டு. அப்ப வீட்டு சில பேர் சொல்லுவாங்க வீடு வந்து டெவலப்மெண்ட்டே இல்லை சார், இப்ப என்ன சொல்ல வளர்ச்சி சுபிட்சமே இல்லாம இருக்கு, ஒரு வளர்ச்சி நோக்கி போக முடியல, நம்ம கீழே இருந்தவங்களாம் நம்ம முன்னேற்றம் போயிட்டு இருக்கிறாங்க சொல்லுவாங்க. காரணம் படிக்கட்டை வந்து ஒண்ணு லாபம் லாபத்துல இருக்க நஷ்டத்துல வச்சிருவாங்க, இல்ல வந்து ஆன்டி கிளாக்ஸ் டைரக்ஷன் வச்சிருவாங்க, இல்ல படிக்கட்டு தவறான இடத்துல வந்து தெற்கு தெற்கு பார்க்கும்போது தெற்கு பார்த்த வீடுகளுக்கு இந்த கார்னர் ஈசானில கூட படிக்கட்டு வச்சிருவாங்க. ஓகேங்களா? இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. ஆன்டி கிளாக்ஸ் டைரக்ஷனு, லாபம் நஷ்டம் இதை கூட பார்க்கணும் அவசியம் இல்லை. ஆனா தவறான இடத்துல வைக்கக்கூடாதுன்னு மட்டும் மெயினா நம்ம பார்த்துட்டா கரெக்டான ஒரு அமைப்பு இருக்கும். அப்ப இந்த அப்ப போட்டிக்கோ பார்த்தாச்சு. இந்த இடத்துல வந்து இந்த விஷயங்கள் படிக்கட்டு அமைப்பு என்பது பார்த்தாச்சு. இப்ப வீட்டுக்குள்ள எடுத்து எடுத்துக்கொள்ளும் பட்சத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது கிச்சன் அமைப்பு எங்க வரணும்? இப்ப தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தென்கிழக்குல கிச்சன் அமைப்பு வைக்கக்கூடாது. சில டைம் வந்து சென்டரா வந்து தளத்துல வச்சு இந்த கார்னர் ஒரு கிச்சனை ஏற்படுத்துவாங்க. மேக்சிமம் வந்து வடமேற்குல கிச்சன் வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி தான் பெஸ்ட். இதான் மெயினானது. இப்ப இந்த கிச்சனை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கிச்சனுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் எங்கெங்க வரணுன்றது, ஏன்னா சிங்க் இருக்கு, ஸ்டவ் இருக்கு, ஸ்டோர் ரூம் இருக்கு, இல்ல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. எங்க வரணும்னா இப்ப வடமேற்குல கிச்சன் சொல்லாச்சு, அந்த கிச்சனோடைய ஈசானிய பகுதி ஈசானிய பகுதி தான் சிங்க் போடணும். அதுதான் நீர் சார்ந்த விஷயம், அங்க சிங்க் வரணும். அது கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டவ் இந்த பக்கம் கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். வட தென்கிழக்குல இருக்கக்கூடிய கிச்சனுக்கு கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரியும், வடகிழக்கு வடமேற்குல இருக்கக்கூடிய கிச்சனுக்கு மேற்கு பார்த்து சமைக்கிற மாதிரியும் இருக்கணும் ஒரு வழிமுறை இருக்கு. இதெல்லாம் மேக்சிமம் கிழக்கு பார்த்து வச்சா பெஸ்ட், அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த கிச்சனுடைய சவுத்து இல்ல வெஸ்ட் தெற்கு மேற்கு சார்ந்த அந்த ஸ்டோர் ரூம்ஸ் ஏதாவது பொருட்களை வைக்கிறது அது போல நிறைய ஏற்படுத்திக்கலாம். ஸ்டோர் ரூமாவும் போட்டுக்கலாம், இல்ல வந்து ஏதாவது அந்த கிச்சன் கேபினெட்ஸ் ஏதாவது பொருட்கள் வைக்கிற மாதிரி ஏதாவது வெயிட் வைக்கிற மாதிரி தான் அந்த சவுத்துகளை வச்சுக்கலாம். சரி, அதையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயும் நான் அப்படிதான் ஏற்படுத்திக்கிறேன். யூட்டிலிட்டி இங்க இடத்துல போட்டுருக்க போறாங்க. இந்த பக்கமா வாசல் வச்சு சின்ன வாசல் வச்சு வாசல் இந்த பக்கம் வடமேற்குல வரக்கூடாது, இப்படி கூட வச்சு போட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த கார்னர் இல்லாம இந்த வச்சு இந்த இடத்துல வச்சு யூட்டிலிட்டி போய் இந்த இடத்துல ஏதாவது ஜாமான் கழுவுறதுக்கு அது போல விஷயங்களை வச்சுக்கலாம். சரிங்களா? இல்ல இது போல இந்த இந்த பிளான்ல இந்த போன்ற அமைப்புகளை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். ஓகேங்களா? செப்டி டேங்க் போட்டுருக்கேன் பாருங்க, sump, bore, rain water tank, back door, பின்வாசல், இது போன்ற விஷயம் ஏற்படுத்தியிருக்கேன். அடுத்து இந்த இடத்துல பெட்ரூம் அமைப்புன்றது அடுத்த கட்டமா. எப்போதுமே எந்த திசை பார்த்த வீடுகளாக இருந்தாலும் இல்லை தெற்கு பார்த்தே இப்ப நான் கனெக்ட் பண்ணி சொன்னேன், மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட்ல கட்டாயம் ஒன்று வந்துடணும். ஓகே, அது வந்து மாற்றவே முடியாத ரூல். எந்த திசை பார்த்த வீடுகளா இருந்தாலும் சரி, தெற்குல தலை வச்சு இல்ல மேற்குல தலை வச்சு வடக்கே கிழக்கே பார்த்து படுக்கணும். அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ள எப்பவுமே வீட்டு தலைவன் தலைவி சம்பாதிக்கக்கூடிய கட்டத்துல இருக்கக்கூடியவன் அங்க படுத்து உறங்கலாம், வயதானவங்க படுத்து உறங்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயம் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய கூட அங்க உறங்கலாம், டக்குன்னு கியூர் ஆயிடும் ஹெல்த் சார்ந்த விஷயம். இது பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அந்த பெட்ரூம்ல தான் வந்து பணம் வைக்கக்கூடிய அறையை வைக்கிறீங்க. சில பேர் சொல்லுவாங்க எவ்வளவு பணம் வந்தாலும் கையில தங்க மாட்டேது சார். காரணம் பணம் வைக்கிற பீரோவை தவறா இந்த ரூம்ல வந்து இந்த கார்னர்ல வைக்கிறது இல்ல இந்த வடமேற்குல வைக்கிறதுலாம் வச்சீங்கன்னா தவறு தான், பிரச்சனையை கொடுக்கும். இந்த பெட்ரூமோடைய சவுத் வெஸ்ட் கார்னர் நீங்க போட்டு கோடு கூட போடுறாங்க பாருங்க, கிழக்கு பார்த்த மாதிரி திறக்கிற மாதிரி, இல்ல இப்படி இருக்கணும் வைக்கலாம், வடக்கு பார்த்து திறக்கிற மாதிரி, இந்த ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல இப்ப வேற எங்க பெட்ரூம் வரலாம்னா வேற எல்லா கார்னர்ஸையும் பெட்ரூம் வரலாம். இந்த நார்த் வெஸ்ட்லயும் வரலாம். கிச்சன் வந்து சவுத் ஃபேசிங் வீடுகளுக்கு கிச்சன் வந்து அங்க நார்த் வெஸ்ட் வடமேற்குல பெட்ரூம் வரது கஷ்டம். இல்ல வந்து மேற்கு மத்திய பகுதியில வரலாம், தெற்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதி, வடகிழக்கு பகுதி என்பது வரலாம். ஆனா வடகிழக்குல பெட்ரூம் வைக்கும் போது அது குழந்தைகளும் வயசானவங்க தான் படுத்து வருவாங்க. திரும்ப புதியதாக திருமணமான தம்பதிகள் படுத்து வராங்கன்னா குழந்தை பிறப்புல பாதிப்பு, இல்லைன்னா அந்த விஷயங்கள், அதாவது தாம்பத்திய உறவுக்கு இடைப்பட்ட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுறது, இது போல விஷயம் ஏற்படும். வடமேற்குல கூடிய பெட்ரூம்க்கு அதாவது கல்யாணம் ஆனவங்க பார்த்தா விரைவில் கல்யாணம் ஆகும், வயதானவங்க மட்டும் வடமேற்குல படுக்கக்கூடாது. இந்த விஷயம் மட்டும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இப்போ கிச்சன் சொல்லியிருக்கோம், பெட்ரூம் சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து டாய்லெட் பாத்ரூம்ன்றது நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. டாய்லெட் பாத்ரூம் பொறுத்தவரையில் எங்கெங்க வரணும் வரக்கூடாது அப்படி ஒரு ரூல் இருக்கு. வடகிழக்குல வரவே கூடாது, தென்மேற்குல வரக்கூடாது, வடமேற்குல வரலாம். வடமேற்கு, வடக்கு, வடமேற்கு, மேற்கு, மேற்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதி, தெற்கு மத்திய, இந்த பகுதி எல்லாமே டாய்லெட் பாத்ரூம் என்பது வரலாம். அப்போ ஒரு பெட்ரூம் இதே ஒரு ரூமா வச்சுக்கிட்டீங்க வச்சுக்கோங்க, இந்த ஒவ்வொரு ரூமோடைய கார்னர் ரூமை எடுத்து நமக்கு இதை அப்படியே ஒட்டுமொத்தமாக கம்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த ரூமோடைய வடமேற்கு பகுதி இப்படியே ஃபார்ம் பண்ணலாம். சில பேர் இங்க உள்ள ஃபார்ம் பண்ணக்கூடாது, ஸ்கொயரா வரணும் ரூம், இங்க வெளியில ஃபார்ம் பண்ணலாம் சொல்லுவாங்க. ரெண்டு விதமான விஷயம் கரெக்ட் தான். அப்ப இந்த பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதியில வரலாம், அதே போல தென்கிழக்கு பகுதியில வரலாம். இந்த கார்னர்ல இல்ல இந்த கார்னர்ல வெளியில இப்படியும் ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். எப்படி ஒரு பெட்ரூம்னா அந்தந்த பெட்ரூமோடைய உச்ச உச்ச பகுதிகளில் டோர்ஸ் வருது, விண்டோஸ் வருது, இது போன்ற விஷயம் இருக்கு. மேஜரா கன்சிடர் பண்ண அவசியம் இல்லை. இருந்தாலும் அது இம்பார்ட்டன்ட் தான். உள்ள அளவு முக்கியமா வெளி அளவு முக்கியமா? சில பேர் உள்ள அளவு பார்க்கணும்னு சொல்லுவாங்க, அதான் கிடையாது. வெளி அளவு மட்டும் பார்த்தாலே எல்லாமே கரெக்டான அமைப்புகள் இருக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போல டைனிங், இப்போ கிச்சன் சொல்லும்போது டைனிங் நான் வந்து சொல்லணும். இப்போ கிச்சன் இப்போ தெற்கு பார்த்த வீடுகளுக்கு வடமேற்குல கிச்சன், அந்த வடமேற்கு அந்த கிச்சனுடைய இந்த பக்கத்திலே இல்ல இந்த பகுதியில் வந்து டைனிங், இந்த ரெண்டு பகுதியில் தான் வரணும். டைனிங் தென்மேற்குல என்பது வரக்கூடாது, வடகிழக்குல கூட ரெண்டாம் பட்சமா என்பது வரணும், தென்மேற்குல கூட டைனிங் என்பது வரக்கூடாது. ஓகேங்களா? இது போன்ற விஷயங்களை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஆள் அமைப்பு. ஏன்னா அந்த ஆள் என்பது ஒரு சந்தோஷத்தை கூடி உட்காரக்கூடிய ஆள் ஆள் அமைப்பா இருக்கும். சில வீடுகளில் பார்ப்பேன் அப்படியே சைலண்டா இருப்பாங்க, அந்த ஆள்ல உட்காந்துட்டு இருப்பாங்க, மொத்தம் ஒருத்தவங்க இன்னொருத்தர் பேசிக்க மாட்டாங்க, சண்டை போட்டுனே இருப்பாங்க. எனக்கு காரணம் ஆள் தவறா இருக்கும். ஆள் எப்போதுமே ஸ்கொயரா இல்ல ரெக்டாங்கிளா என்பது சில டைம் வந்து இப்படி ஃபார்ம் பண்ணி வளர்ந்துருக்கும், இப்படி ஃபார்ம் பண்ணி வளர்ந்துருக்கும், இரகுலர் ஷேப்ல ஆள் இருக்கும். அது தவறான ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ஆள்ல உட்காரக்கூடியவங்க இந்த தெற்கு பக்கத்துல சோஃபா போட்டு இல்ல வந்து மேற்கு பக்கத்துல தோடா போட்டு வடக்கியே கிழக்கே டிவி வச்சு வாழ டிவி வச்சு நம்ம பார்த்து உட்கார மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். சில பேர் வந்து இந்த சென்டர் பகுதியில வந்து டேபிள் போடுறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட பிரம்மஸ்தானத்துல டேபிள் போட்டுருவாங்க ஆள்ல, அதுவும் தவறான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த விஷயங்களை கரெக்டாக நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஆள் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஆள்ல வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். பாலில் வந்து பார்த்தீங்கன்னா காலண்டர் வைக்கிறது, கிளாக் வைக்கிறது, அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க்கு, அதாவது மீன் தொட்டி வைக்கிறது, ஃபிஷ் டேங்க் வைக்கிறது, இறந்தவங்க படங்கள் எங்கே மாட்டுறது, டெத்து பர்சனை அவங்களாம் எங்க இப்போ இப்படி எப்படி இருக்கணும்னா calendar, clock, water fish tank எல்லாமே வந்து வடக்கு மத்தி, வடகிழக்கு, கிழக்கு மத்தி, அந்த ஆளோடைய இந்த வடக்கு மத்தி, வடகிழக்கு, கிழக்கு மத்தியில வச்சுக்கலாம். இறந்தவங்க கூட அந்த ஆளோடைய தெற்கு சுவத்துல மாட்டிக்கிட்டு வடக்கு சுவத்துல ஆப்போசிட்ல பஞ்சமுகி ஆஞ்சநேயர் படங்களை மாட்டிக்கலாம். இந்த விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஆள்ல வந்து நல்லா சுபிச்சமா சந்தோஷமா கூடி பேசி நல்லபடியா இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். இதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜா ரூம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி ஒரு ஊர் ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா அந்த ஒரு கோவில் இருக்கணும்ன்றது சொல்லுவாங்க. ஓகேங்களா?
அப்ப அதே போல வந்து ஒரு வீடு சுபிட்சமா இருக்கணும்னா அந்த வீட்டுக்குள்ள அந்த பூஜா ரூம் பார்த்தோன்னே ஈஸியாக நான் கண்டுபிடிச்சிருப்பேன். பூஜா ரூம் தவறான அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த வீடு ஒரு ஒரு சுபிட்சம் இருக்கு, சந்தோஷம் என்பது இருக்காது, டெவலப்மெண்ட் இருக்காது. இப்போ பூஜா ரூம் இன்றியமையாத ஒரு விஷயம். இப்போ நான் இந்த இடத்துல வந்து போட்டிருக்கேன் பாருங்க, மேற்கு மத்திய பகுதியில வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி எப்போதுமே வந்து வடகிழக்கு, வடக்கு மத்தி, கிழக்கு மத்தி, மேற்கு மத்தி இந்த பகுதிகளில் தான் வந்து பாத்தீங்கன்னா பூஜா ரூம் என்பது அமைக்கணும். பூஜா ஷெல்ஃபா வச்சு ஆள்ல ஒரு ஷெல்ஃப் மட்டும் வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மேற்கு மத்திய பகுதியில ஷெல்ஃப் வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி சாமி இருக்கிற மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். இன்னும் பூஜை அறை அறையில வந்து ஒவ்வொரு நிறைய வாஸ்துலாம் இருக்கு. ஒரு அடிக்கு மேல இருந்து அந்த ஷெல்ஃப் ஆரம்பிக்கணும், இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம அப்புறம் மட்டும் தனியா பதிவுகள் என்பது போடலாம். இல்ல போட்டா எல்லாத்தையும் நம்ம வீட்டுல சொல்லிட முடியாது. சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள் பார்த்தாச்சு. அப்ப மெயினா இப்ப ரூம் பார்த்துருக்கோம், ஹால் பார்த்துருக்கோம், டாய்லெட் பாத்ரூம், வாஷ்ரூம்லாம் இங்க இந்த இடத்துல வச்சிருக்கோம் பாருங்க. ஸ்டோர் ரூம், டைனிங் எல்லா விஷயங்கள், போர்ட்டிக்கு எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அப்ப விண்டோ எத்தனை வரணும், இது நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் இப்ப மேல சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏதாவது ரூம் அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா எப்பவுமே சவுத் வெஸ்ட்ல தான் ஒரு ரூம் என்பது அமைச்சிக்கணும். இங்க காலியா ஃபுல்லா இடம் இருக்கும் பட்சத்துல வடக்குலேயே கிழக்குலேயே வந்து காலி இடங்களை விட்டு சவுத் வெஸ்ட்ல பெரிய ரூம் ஒன்று மாடியில அமைச்சிங்கன்னா பெஸ்டா இருக்கும். ஏதாவது ஒரு ரூம் மட்டும் சில பேர் அமைச்சிக்கிறதுக்கு கேட்பாங்க. அந்த விஷயம் கரெக்டா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். நான் பிளான் போடும்போது சல்லியம் இருக்கான்னு செக் பண்ணுவேன், ஜாதகம் செக் பண்ணுவேன். ஜாதகம் என்பது அவங்களோட திசைகளை செக் பண்றதுக்கு, ஜாதகத்தையே டைம் நல்லா வீடு கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாமான்றதை செக் பண்றதுக்கு பார்ப்பேன். அதுக்கப்புறம் மனையடி சாஸ்திரம், அதுக்கப்புறம் குழி பொருத்தம், அதுக்கப்புறம் வாஸ்து சாஸ்திரம், இது போன்ற பல விஷயங்கள் பார்த்தா நான் வந்து ஒரு பக்கா பிளான் வந்து போட்டு கொடுப்பேன். அதனால வந்து நான் ஒரு பிளான் போட்டு கொடுத்தேன்னா ஒரு அமைப்பில் சொல்றேன்னா இது எல்லாமே நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. பார்த்துட்டு நம்ம அனுபவ ரீதியாக எந்த விஷயம் பண்ணா சிறப்பா இருக்கு, நிறைய சிறப்பான அமைப்புல இருக்கிறவங்களுக்கு காரணம் தெற்கு பார்த்ததுக்கு இது என்னென்ன வாஸ்து இருக்கணும்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணி தான் இந்த விஷயங்கள் பதிவுகள் போடுறேன். ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். அதனால வந்து முழுமையா பார்த்து பயன்பெறுங்கள்.
இப்போ நம்ம டீட்டெயிலாக போர்டில் வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு சவுத் ஃபேசிங் ஹவுஸ், அதை தெற்கு பார்த்த ஒரு மனையில் எப்படி நம்ம பெர்ஃபெக்டாக வாஸ்து பார்த்து அந்த மனையடி சாஸ்திரம் பார்த்து அந்த வீட்டை அந்த அமைக்கும் பட்சத்தில் நம்ம வந்து சிறப்பான யோகா பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயங்களை டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னும் தனிப்பட்ட முறையில் சவுத் ஃபேசிங்க்கு பிளான் போடணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பவுமே சவுத் வெஸ்ட் ஃபேசிங்கில் வந்து மனை வாங்கியிருக்கக்கூடியவங்க கவனமாக பார்த்து பிளான் போடுங்க. எனக்கு தெரியும் வாஸ்து சில விஷயங்கள்லாம் தெரியுன்றதுக்காக டேரக்டாக இறங்கிடக்கூடாது. ஜாதகம் பார்க்கணும், உங்களோட அமைப்புல வந்து எப்படிலாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குன்னு செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கனால ரொம்ப கவனமா பண்ண வேண்டியது இருக்கு. பிளான் போடணும் தொடர்பு கொண்டக்கூடியவங்க என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம், நிறைய வாஸ்துல எண்ணற்ற வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் பல நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.